ஹலோ நண்பா நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. இப்போ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா dear lottery guessing தந்துட்டு இருக்கோம். Kerala lottery guessing தர நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நம்ம தொடர்ந்து வெற்றி கொடுத்துட்டு இருக்கோம் நண்பா. நம்மளால வீடியோ நம்மளால கொடுக்க முடியல. டே பிளான்ல மண்டே பிளான்ல கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுலேயே நம்மளுக்கு டூ டேஸு நம்மளுக்கு வின்னிங் கொடுக்கல. நேற்றுலாம் நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருந்தோம் நண்பா. நேற்று நம்ம ஃபுல் வின்னிங்கும் கொடுத்துருந்தோம். நல்லா ஸ்ட்ராங்காகவே வந்துருச்சு நண்பா. மூணு மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான guessing கொடுத்துருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் நண்பா இருக்கு. உங்க கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு நண்பா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. நீங்களும் நல்லா வெற்றி எடுக்கலாம். நானும் உங்களுக்காக நல்லா முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். நம்ம எந்த ஒரு இல்லியலும் பண்ணலை, நல்லா ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளுக்கு தொடர்ந்து நம்ம நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்டு இருக்கோம். டபுள்ஸ்னா doubles, single board, A B S B C நம்ம guessing கொடுத்துட்டு இருக்கோம். நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் இருக்கு. இன்னைக்கு பார்க்கலாம் நண்பா. மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான guessing கொடுத்துருக்கேன். நம்ம வீடியோ போட்டாலே இன்னைக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைச்சிடும். அது எல்லா நண்பர்களுக்கும் தெரியும். புதுசாக வர நண்பர்களுக்கு நம்ம மந்த்லி பிளான்ல டே பிளான்ல நம்ம guessing கொடுத்துட்டு இருக்கோம். அது பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக தான் வரும். உங்களுக்கு single board, A B S B C, A B C இதெல்லாம் சிங்கிள் த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டில் நம்ம தந்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. அதே மாதிரி செட்டுனா பார்த்தீங்கன்னா ரெண்டு செட்டு மூணு செட்டு நம்ம வின்னிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்படி தான் நம்ம தொடர்ந்து கொடுக்குறோம். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு வேணும்னா இதான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா six three eight zero nine one one zero five two, அறுபத்தி மூணு எண்பது தொண்ணூற்றி ஒன்று பத்து ஐம்பத்தி ரெண்டு நண்பா. இதான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. வேணுங்கிற நண்பர்கள் இதில் வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கலாம். இதில் இது பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவே போடாமல் இருந்தாலும் நம்மளுக்கு பிளானில் உள்ளவங்களுக்கு ரெகுலராக guessing வந்துக்கிட்டே இருக்கும். நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம். நம்மள்ட்ட வாங்குற நண்பர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நம்மள்ட்ட தொடர்ந்து கண்டினியூவாக வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. தொடர்ந்து நம்ம வெற்றி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அது பார்த்தீங்கன்னா டிஎல் ஒரு மணி டிஎல்ஆர்டிக்கான guessing கொடுத்துருக்கேன். ஆல் போர்டு எட்டு அஞ்சு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்க மூணு அஞ்சு எட்டு அஞ்சு ஜீரோ எட்டு, நாலு ஜீரோ ஒன்பது அஞ்சு ஏழு மூணு. பாக்ஸுக்கான guessing பாருங்க மூணு எட்டு அஞ்சு எட்டு நாலு ஜீரோ மூணு மூணு நாலு ஒன்று ஆறு அஞ்சு. நீங்கள் டபுள்ஸ் வர மாதிரி இருக்கணும்பா. உங்க கணிப்பில் வந்தால் டபுள்ஸ் ஃபாலோ பண்ணிக்கங்க. டபுள்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து ஒன்பது மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க நண்பா. ஏன்னா அதில் கம்பல்சரி வந்துடும். நீங்கள் பத்து செட்டு டேரெக்டாக நீங்கள் ஏபிஎஸ்சி பிசியில் இறக்குனாலே ஒரு ரெண்டாயிரம் ரூபா கிடைக்கலாம் நண்பா. அப்படி தான் நம்ம guessing கொடுத்துட்டு இருக்கோம். போர்டுக்கான guessing பாருங்க. ஏ போர்டு மூணு ஒன்று, பி போர்டு எட்டு நாலு, சி போர்டு ஜீரோ அஞ்சு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் இருக்கு. உங்க கணிப்பில் வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. இல்லைன்னா ஒரு guessing மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கலாம். இன்னைக்கு வீடியோ.